ஐயா வணக்கம். தாழ்வு மனப்பான்மையினால் மிகவும் வாடிப்படைந்திருக்கிறேன். எதைச் செய்தாலும் தோல்வியே ஏற்படுகிறது. மற்றவருடன் பேசுவதற்கு கூட பயமாக இருக்கிறது. மற்றவர்களை சந்திப்பதற்கு பயமாக இருக்கிறது. நான் இதிலிருந்து விடுபட்டு சகஜமாக இருப்பது எப்படி?
நம்மகிட்ட ரெண்டு வகையான மனம் உள்ளது. ஒன்னு உணர் மனம், கான்ஷியஸ் மைண்ட், மற்றொன்று முழு மனம், டோட்டல் மைண்ட். இதுல உணர் மனம் அப்படி என்பது எப்போதும் கடந்த காலத்துடைய தோல்விகளை நினைவூட்டி மீண்டும் தோல்வி ஏற்பட்டு விடுமோ அப்படின்ற பயத்தை உருவாக்கும். இது புலம்பிக் கொண்டே இருக்கும் ஒரு பகுதி. இந்த புலம்பும் மனதுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அதை அதை சரி செய்ய முயற்சிக்காதீர்கள். அப்படி பண்ணினால் அதற்கே நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாகிவிடும். அதற்கு பதிலாக நீ என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள், நான் உன்னை கண்டுகொள்ளப் போவதில்லை என்ற மனப்பான்மையுடன் இருந்து கொண்டு உங்களை முழு கவனத்தையும் நீங்கள் செய்ய வேண்டிய செயலில் வையுங்க. புலம்பும் மனதிற்கு இருபத்தைந்து பர்சன்ட் முக்கியத்துவமும் செயலாற்றக்கூடிய முழு மனதிற்கு எழுபத்தி ஐந்து பர்சன்ட் முக்கியத்துவமும் கொடுங்க. உங்களுடைய கவனம் செய்ய செய்ய வேண்டிய செயலின் மீது இருக்கும்போது சக்தி வாய்ந்த முழு மனம், டோட்டல் மைண்ட் செயல்பட தொடங்கும். அப்போது நீங்க செய்கின்ற செயல்கள் வெற்றிகரமாக அமையும். தாழ்வு மனப்பான்மையும் பயமும் தானாகவே விலகிவிடும்.